நேசத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்று பாராளுமன்றத்தில் பல்வேறுபட்ட சுவாரஸ்யமான விஷயங்கள் இடம்பெற்றிருக்கிறது. வழமை போல கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இன்று பாராளுமன்றத்தில் என்னென்ன விஷயங்கள் செய்தார் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி உள்ள வாங்க, பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுகின்ற பகிர்வுகள் உங்களை நாடி வரும். இன்றைய இந்த பாராளுமன்ற அமர்வில் வந்து முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான உத்தியோகபூர்வ வதிவிடங்களை ரத்து செய்வது சம்பந்தமான மசோதாவை நிறைவேற்றுவது சம்பந்தமாக இன்று பாராளுமன்றத்தில் இதற்கான வாக்கெடுப்புகள் இடம்பெற்றன. கிட்டத்தட்ட 150 வாக்குகளால் வந்து இந்த சட்டமூலம் வந்து நிறைவேற்றப்பட்டது. இந்த சட்டமூலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு எதிராக யாரு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சமர சம்பத், எல்லாருக்கும் சமரல சாமர சம்பத், உங்களை எல்லாருக்குமே தெரியும். இந்த நல்லமா நல்லமா அப்படின்னு சொல்லி பாராளுமன்றத்தில் கேட்ட சாமர சம்பத் அவர்கள் மட்டும்தான் இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்த ஒரே ஒரு வாக்கு அவருடைய வாக்கு மட்டும்தான். 150 வாக்குகளால் வந்து மேலதிக வாக்குகளால் இந்த சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டது. இலங்கையினுடைய வளர்ந்து வருகின்ற நாடுகளாக இருக்கின்ற சிங்கப்பூராக இருக்கலாம், ஹாங்காங்காக இருக்கலாம், அதே மாதிரி இலங்கையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு முன்னேற்ற பாதையில் இருக்க வேண்டிய இந்த நேரத்தில் வந்து இந்த முன்னாள் ஜனாதிபதிகள் பார்த்தீங்கன்னா இலங்கையை வந்து நடு ரோட்டுக்கு கொண்டு வந்து விட்ட பெருமையும் வந்து இங்கே சாரும். இந்த நேரத்தில் இந்த வாக்களிப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாக இருக்கிற அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வந்து இதுக்கு இந்த வாக்குகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவாக வாக்களித்திருந்தார். அதாவது வந்து இந்த 150 வாக்குகள் அவருடைய வாக்கும் வந்து ஒன்றும். ஆனால் மற்ற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்த எவருமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நிகழ்ச்சி நிரலில் வந்து அவர்கள் இல்லை. அதாவது வந்து கஜேந்திரகுமார் அவர்கள் வந்து பாராளுமன்றம் வரவில்லை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி ஸ்ரீதரன் எம்பி அவர்கள் பாராளுமன்றத்தில் வந்திருந்த பொழுதும் இதுக்கு வந்து அவர் வெளிநடப்பு செஞ்சிருந்தார். என்று சொன்னால் அவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் எல்லாருமே முன்னாள் அரசுகளிடம் அல்ல முன்னாள் ஜனாதிபதியிடம் கையூட்டு பெற்றவர்கள். அவர்கள் கஷ்டப்படுவதை வந்து யாருமே விரும்ப மாட்டார்கள். அந்த வகையில் அவர்களுடைய எதிர்ப்பு வந்து அவ்வாறு இருந்தது. ஆனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவும் இதற்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆதரவாக குரல் கொடுத்திருந்தார். ஆதரவாக அவருடைய வாக்கும் வந்து அளிக்கப்பட்டிருந்தது. இதனால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக அந்த பகிர்வுகள், அதாவது டாக்டர் அர்ச்சுனாவினுடைய இந்த விஷயம் வந்து பாராளுமன்றத்தில் நடந்த விஷயங்கள் எல்லாமே ஊடகங்களில் வந்து பெரிய ஒரு பேசுபொருளாக இன்று இருக்கிறது சமூக ஊடகங்களில் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வதிவிடங்களை ரத்து செய்வது சம்பந்தமாக இந்த பாராளுமன்றத்தில் இந்த வாக்கெடுப்பு நடந்து இந்த சமுதா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நடைமுறைக்கு வருகின்ற பொழுது இந்த முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்க இருக்கின்ற உத்தியோகபூர்வ வதிவிடங்கள் எல்லாமே வந்து ரத்து செய்யப்படும். அது மட்டும் இல்லாமல் ஜனாதிபதிகளின் சலுகைகள் ரத்து செய்வது மட்டுமில்லாமல் இந்த மசோதா வந்து சட்டமாக்க மாற்றப்படும் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 150 151 வாக்குகள் வித்தியாசத்தில் வந்து இது வெற்றி பெற்றிருக்கிறது. இதுக்காக சபாநாயகரும் வந்து கையொப்பமிட்டதுடன் இந்த சட்டத்தை இதை வந்து சட்டமாக்கியிருக்காங்க. இந்த சட்டத்தின் கீழே வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கொழும்பு விஜயராம மாவட்டத்தில் அமைந்திருக்கிற தனது உத்தியோகபூர்வ பதிவிடத்தை காலி செய்வார் என தகவல்கள் வெளியாகி இருப்பதாக செய்திகள் ஊடகங்கள்ல வந்திருக்கு. ஆனால் ஏற்கனவே மஹிந்தா அவர்கள் தான் வீட்டை விட்டு வெளியேற மாட்டேன் அப்படின்னு சொல்லி, ஆனால் அரசாங்கம் இதற்கான கடிதங்களை கொடுத்திருந்த பொழுதும் அல்லது அதற்கான சட்டபூர்வமான கடிதங்கள் எதுவுமே வந்து அரசாங்கம் தங்களுக்கு அனுப்பவில்லை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே பேசுகின்ற ஒரு விஷயமாக இருந்தது. ஆனால் இப்போ வந்து அவர் வெளியேறுவார் அப்படின்னு சொல்லி செய்திகளில் வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் முன்னாள் ஜனாதிபதிகளான மைத்திரிபால சிறிசேன மற்றும் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஆகியோரும் வந்து அவர்கள் இந்த உத்தியோகபூர்வ வீடுகளை விட்டு வெளியேற வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. ஆனால் சந்திரிகா பண்டாரநாயக்க அவர்கள் இலங்கையில் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம், அவர் வந்து இங்கிலாந்தில் அவருடைய பிள்ளைகளோடு இருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து ஏற்கனவே பேசப்பட்டாலும் இந்த நேரத்தில் அவருக்கான வீடு எதற்காக அவர் அரசாங்கத்தினுடைய வீட்டை எடுத்து வைத்துக் கொண்டு அதற்கான செலவுகள் எல்லாமே வந்து அரசுக்கு வந்து பாரமாக இருப்பது மட்டும் இல்லாமல் அரசினுடைய அந்த செலவுகள் வந்து மக்களுடைய பணங்கள் இங்கே பேசப்படுகின்ற பொருளாக அல்லது மக்களுடைய பணம் வந்து இங்கே பயன்படுத்தப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. சந்திரிகா அவர்களுக்கு வந்து எதற்காக இந்த அரசனுடைய வீடு அப்படின்னு சொல்லி தெரியவில்லை. ஆனால் ஊடக பரப்பில் இது சம்பந்தமாக ஒரு விஷயம், இன்னொரு விஷயம் வந்து பேசப்படுறது. அதாவது வந்து இந்த நடவடிக்கை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ராஜபக்சர்களுடைய குடும்பங்கள் அல்லது முதல் இருந்த அரசாங்கங்களுக்கான பழிவாங்கல்கள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருப்பதாக சொல்லப்படுறது. இதனை வந்து மஹிந்த ராஜபக்ச குடும்பம் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதனை வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் முன்னாள் ஜனாதிபதி ரணில், அதே மாதிரி கோத்தபாய ராஜபக்ச ஆகியோர் ஏற்கனவே வந்து தமது சொந்த வீடுகளுக்கு சென்று விட்டால் அவர்கள் அரசனுடைய வீட்டில் வந்து வசிக்கவில்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த மசோதாவினுடைய முன்னாள் தலைவர்கள் தற்பொழுது வசிக்கின்ற அரசுக்கு சொந்தமான சொத்துக்கள் உத்தியோகபூர்வமான பயன்பாட்டுக்கு மீண்டும் ஒதுக்கும் அதேவேளை அவர்களுக்கான ஓய்வூதியத்தில் வந்து சலுகைகள் பாதுகாக்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. சொல்லப்பட்டது மட்டுமில்லாமல் அவர்களுடைய ஓய்வூதியம் கொடுக்கப்படும் அப்படின்ற விஷயத்தையும் வந்து இன்று பாராளுமன்ற அமர்வுகளில் பேசிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்ச்சியாக வந்து பேசக்கூடியதாக காணக்கூடியதாக இருந்தது. என்று சொன்னால் முன்னாள் ஜனாதிபதிகளின் வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான சலுகைகளை பெறுகிறார்கள். அதாவது இந்த கொரோனா காலத்தில் கூட மஹிந்த ராஜபக்ச குடும்பம் 400 மில்லியன் ரூபாய்க்கு மேற்பட்ட வீட்டை வந்து கட்டினார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இங்கே பேசப்பட்டது. அந்த விஷயம் பேசப்பட்டது மட்டுமில்லாமல் அவர்கள் எப்படி நாட்டை கொண்டு போனார்கள் அப்படின்ற பிரச்சனையும் வந்து ஏற்கனவே தொடர்ச்சியாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த மஹிந்த அவர்களுடைய வீட்டில் வச்சு அவரை கைது செய்வார்களா இல்லையா அப்படின்னு சொல்லி பாதுகாப்பட்டாலும் இதுவரை அதுக்கான ஏற்பாடுகள் எதுவும் இல்லை. ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமை வருகின்ற பொழுது யார் கைது செய்யப்படுவார்கள் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு விஷயம் வந்து இருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற இன்னொரு வாக்குவாதத்தில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் மீண்டும் அந்த கெத்தாக அப்படின்னு சொல்லுவாங்க, கெத்தாக வந்து நின்று இலங்கையில அல்லது இந்த பாராளுமன்றத்தில் இருக்கின்ற எவராவது எங்களுடைய தலைவரை வந்து தீவிரவாதி என்று சொல்வதற்கு தகுதி இருக்கிறதா அல்லது தீவிரவாதி என்று சொல்லுவீங்களா, உங்களால் முடியுமா அப்படின்னு சொல்லி சிங்கள மொழியில கேட்டது மட்டுமில்லாமல் இப்ப அரசாங்கத்தில் இருக்கின்ற அரசாட்சி செய்கின்ற அவர்களும் ஒரு இயக்கத்தோடு இருக்கின்ற பொழுது அவர்களுடைய இயக்க தலைவரையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி போற்றுகின்றீர்களோ, எப்படி அவர்களை வந்து நீங்கள் தலையில வச்சு கும்பிடுகிறீங்களோ அதே போலத்தான் நாங்களும் எங்களுடைய தலைவரை நாங்களும் வந்து உண்மையில ஒரு கடவுளாக நாங்கள் பார்க்கிறோம். இத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்ற பொழுது அத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு மத்தியில வந்து எழும்பி நின்று அதை வந்து வெளிப்படையாக பேசுவது மட்டுமில்லாமல் தலைவரை வந்து அந்த இடத்துல வந்து புகழாரம் சொன்னதும் பார்த்தீங்கன்னு சொன்னா இப்ப இன்று சமூக ஊடக பரப்புல பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. ஏற்கனவே பழைய பழைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஏற்கனவே இருக்கிறார்கள். ஸ்ரீதரன் இருக்கிறார், சாணக்கியன் இருக்கிறார், அதே மாதிரி கயேந்திரகுமார், MP Gajendrakumar இருக்கிறார். அதே மாதிரி ஆளுங்கட்சிகளில் வேறு வேறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். இந்த இத்தனை 159 160 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்ற இந்த சபையில, அது மட்டும் இல்லாமல் ஆளுங்கட்சியில் இத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்கள் பெரிய ஒரு பட்டாளம் கொண்ட ஒரு பாராளுமன்றத்தில் வந்து தன்னந்தனி ஒரு மனிதனாக எழும்பி நின்று இந்த விடயத்தை பேசுவது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அவரை பொறுத்தவரை அவருடைய கெத்து அப்படின்னு சொல்லலாம், டாக்டர் அர்ச்சனாவுடைய கெத்து அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு சொன்னா அந்த தன்னுடைய கெத்து, அதாவது வந்து யாரெல்லாம் இப்போ வெளிநாடுகளில் இருந்து கொண்டு நாங்கள் தலைவர் தலைவர் அப்படின்னு சொல்லி வெளிநாடுகளிலிருந்து பேசினாலும் அங்கே அந்த சிங்கள பாராளுமன்ற இடத்துல அது அத்தனை இப்போ சிங்கள பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு மத்தியில தன்னந்தனி ஒரு மனிதனாக நின்று தமிழ் மக்களுக்காக குரல் கொடுக்கிறார் அப்படின்றத வந்து ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். ஏற்றுக்கொள்ளாத ஒரு சில சமுதாயத்தில் இருப்பவர்கள் ஏற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் உண்மையில இந்த இடத்துல வந்து சரி பிழைகளுக்கு அப்பால யார் வேணும்னாலும் குறைகள் சொல்லலாம், பிழைகள் சொல்லலாம். அதற்கு அப்பால உண்மையில் ஒருவரை நேசிக்கின்ற ஒருவர் பொது வழியில வந்து எழுந்து நின்று தனக்கு என்ன உயிர் ஆபத்து வந்தாலும் சரி அதனை நான் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறேன் அப்படின்றது மட்டுமில்லாமல் தனக்கு இனி வருகின்ற காலங்களில் வந்து இப்படியான விஷயங்கள்ல தான் உறுதியாக இருக்கிறத வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் என்று பாராளுமன்றத்தில் முழங்கியதை வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது. ஒரு ஒரு விஷயம்தான் இது. டாக்டர் அர்ச்சுனா இந்த வீடியோ பார்க்கிறார் இல்லை அது ரெண்டாவது பட்சம். ஒரே ஒரு விஷயம்தான், அதாவது இப்படியான விடயங்களை சொல்கின்ற பொழுது ஒன்றில் எழுத்து மூலமோ அல்லது வந்து அவருக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, இருந்தாலும் ஒரு நன்மைக்காக சொல்லணும். அதாவது வந்து எழுத்து மூலமோ அல்லது வந்து ஒரு ஊடகங்கள்லையோ பொது ஊடகங்கள்லையோ கூப்பிட்டு நாளைக்கு என்னுடைய உயிருக்கு ஒரு ஆபத்து வருமாக இருந்தால் அந்த உயிருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இருக்கின்ற அரசாங்கம் தான் பொறுப்பு என்கின்ற ஒரு பொறுப்பு துறப்பை இல்லை பொறுப்பு கூறலை வந்து அவர் சொல்ல வேணும். நாளைக்கு அவருடைய உயிர் ஆபத்து ஏதாவது வருகின்ற பட்சத்தில் வந்து ஏதாவது நடந்தால் யாருமே தங்களுக்கு கை விரித்து விடுவார்கள், தங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இப்போ நேற்று நடந்த ஒரு ஊடக சந்திப்பில் வந்து ஒரு கட்சியினுடைய தலைவர் வந்து எவ்வாறான உயிர்களை கொலை செய்தார் அல்லது அரசாங்கத்துக்கு எதிராக செயற்படுபவர்களை எப்படி கொலை செய்தார், இப்படியான விஷயங்கள் வந்து ஊடக பரப்பில் வந்து ஒரு பொது வழியில் வந்து வந்த விஷயங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்கள். அதே மாதிரி இப்போ இருக்கின்ற அரசாங்கத்தில் வந்து யாருமே அதனை வந்து செய்வார்களா இல்லையான்னு தெரியவில்லை. ஆனாலும் ஒரு பொறுப்புக்கு அல்லது வந்து நாளைக்கு ஒரு உயிரச்சுத்தல் வருகின்ற பொழுது அதனை வந்து தெரிவிக்கின்ற விதமாக நாளை இவர்களால் தான் இது வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பொதுமக்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக அதை உறுதிப்படுத்துகின்ற வேலை சொன்னால் நல்லம் அப்படின்பது வந்து என்னுடைய ஒரு கருத்து. இதை வந்து இந்த டாக்டர் அர்ச்சுனா பார்க்கலையா, பொதுமக்களாகி யாராவது பார்த்தா இது சம்பந்தமாக அவரோட பேசுங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். என்னென்னு சொன்னால் இந்த இன்றைய பாராளுமன்ற அவர்கள் அவ்வளவுக்கு வந்து காரசாரமாக இருப்பது மட்டும் இல்லாமல் பேசப்படுகின்ற ஒரு பொருளாகவும் பேசப்பட பொருளாகவும் வந்து இருக்கிறது அப்படின்றத வந்து சொல்லிக்கொண்டு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.